Welcome back to our channel. T N P S C updates பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து கண்ணதாசனோட வாழ்க்கை வரலாறை பற்றி பார்க்க போகிறோம். கண்ணதாசன் ஒரு தமிழ் கவிஞர், இது எல்லாத்துக்குமே தெரியும். பிறப்பு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடிக்கு அருகில் உள்ள சிறுகூடல்பட்டி என்ற கிராமத்தில் பிறந்தவர். இவரோட இயற்பெயர் வந்து முத்தையா. பெற்றோர் வந்து சாத்தப்பனார், விசாலாட்சி. அவரோட படிப்பு கல்வி ஆரம்ப கல்வியை சிறுகூடல் பட்டியிலும் அமராவதி புதூர் உயர்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு வரை படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டில் திருவொற்றியூர் எஜாக்ஸ் நிறுவனத்தின் பணியில் சேர்ந்தார். இவரோட புனை பெயர்கள் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கனகப்பிரியான், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. இவரோட தொழில் என்னென்ன வேலை செஞ்சார் அப்படின்னா வந்து கவிஞராக, பாடலாசிரியராக, அரசியல்வாதியாகவும் இருந்திருக்காரு, திரைப்பட தயாரிப்பாளராக. அரசியல் அண்ணாவின் திராவிட கழகத்தில் இருந்து கண்ணதாசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏப்ரல் ஒம்போதில் கருத்து வேறுபாட்டால் அக்கட்சியிலிருந்து வெளியேறினார். ஏதோ பிரச்சனையில் வந்து அந்த அண்ணா கட்சியிலேருந்து இவர் விலகிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இவரோட படைப்பு அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். கண்ணதாசன் வந்து இந்து, ஆனால் வந்து அவர் இயேசு காவியத்தை இயற்றியிருக்காரு. இந்து மதத்தில் பிறந்தவராயினும் மத வேற்றுமை கருதாமல் இயேசு காவியம் பாடியவர். பாரதியாரின் பாடல்களிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். இவர் வாங்கின விருதுகள் சிறந்த வசனத்திற்கான தேசிய விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, சகித்ய அகாதமி விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சேரமான் காதலி. இதெல்லாம் வந்து முக்கியமான அப்டேட்ஸ். இதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து அடிக்கடி கேட்குற கொஸ்டின்ஸ். இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இவர் விருது அந்த ஆண்டு தான் முக்கியம். சகித்ய அகாதமி அப்புறம் அந்த இது கொடுத்து கூட கேட்க வாய்ப்புகள் இருக்குது. புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட பாடலாசிரியராகவும் கவிஞரும் ஆவார். நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்கள், கட்டுரைகளும் பல எழுதியவர். சன் சண்டமாருதம், திருமகள், திரை ஒளி, தென்றல், தென்றல் திரை, முல்லை ஆகிய இதழ்களின் ஆசிரியர்களாகவும் இருந்தவர். தமிழக அரசின் அரசவை கவிஞராகவும் இருந்தவர். அடுத்து மறைவு. உடல்நிலை காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று ஜூலை இருபத்தி நாலில் வந்து சிகாகோ நகர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அக்டோபர் பதினேழு சனிக்கிழமை பிரியா விடை பெற்றார். மண்ணுலகில் இருந்து பிரிந்தாலும் பிள்ளைகளின் உள்ளங்களில் வாழ்கிறவர் கண்ணதாசன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ் வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.